வந்தே மாதரம். வந்தே மாதரம். ஓம் ஆ பிரம்மன் பிராமணோ
பிரம்மவர்ச்சசே ஜாயதாமாஸ்மின் ராஷ்ட்ரே ராஜன்யைः
ததோ ஜாயதாம்
யோகக்ஷேமோ ந கல்பதாம்.
இந்து மதத்துக்கு ரொம்ப ஆணிவேராக உள்ள வேதம் தான். வேதத்துல எந்த இடத்துல சொன்னாலும் இந்த ஜாதிக்கு இது வேணும், இந்த ஜாதிக்கு இந்த வேணும், இந்த மதத்துக்கு வேணும்னு எங்கேயுமே சொல்லல. அதுல எல்லாருக்கும் எல்லாம் வேண்டும் அப்படின்னு தான் வேதம் ஃபுல்லுமே. அதுவும் இந்த வேதம் அந்த வேதங்கிறது கிடையாது. 4 வேதத்திலையும் உள்ள அத்தனை விஷயமும் எல்லாருக்கும் எல்லாம். இப்ப சொல்றாங்க எல்லாருக்கும் எல்லாம்னு வேதம் சொல்லி இருக்கிறதா இவங்க சொல்றாங்க. ஆனா அந்த வேதத்தை தான் புடிச்சிருந்து இவங்க அன்றாடம் வாழ்க்கைய வேத வாழ்க்கை, வைதீக வாழ்க்கைய ஒவ்வொரு பிராமணனும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, வேதம் அது வந்து பிராமணருக்கு வேண்டியதான், இது வந்து இவங்களுக்கு வேண்டியதான்னு பிரிச்சு பேசி பேசி எங்களை ஒதுக்கி இப்ப வந்து ரொம்ப ஒரு கீழ் மட்டத்துல பண்ணியிருக்காங்க. ஆனா நாங்க இன்னமும் எல்லாருக்கும் எல்லாம் வேண்டும், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும் தான் இன்னும் இந்த வேதத்தை நாங்க சொல்லிட்டு இருக்கோம். யார் எப்படி வேணாலும் எங்களை பற்றி எப்படியா நடக்கணும். ஆனா எங்களுக்கு வேதம் எங்களை பெரியவங்க எல்லாம் கத்துக் கொடுத்தது என்னன்னா, யாரு எப்படி வேணா உங்களை பேசட்டும், ஆனா நீ பேசினவனும் நல்லா இருக்கணும்னு நீ இந்த வேதத்தை, இந்த பூஜைய, இந்த ஒவ்வொரு ஒரு இந்து பண்டிகையை நீ கொண்டாடிட்டே இரு அப்படின்னு எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த வேத வாழ்க்கையில தான் நாங்க இத்தனை பேரும் வாழ்ந்துட்டு இருக்கோம். இதுல முக்கியமா என்னன்னா, எல்லா சமூகமும் எங்களுக்கு ரொம்ப இங்க வந்து எங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கிறதுங்கிறது இங்க வந்த பிறகுதான் தெரியுது. இத்தனை நாளா தெரியல. யாரோ ஒருத்தர் ரெண்டு பேரும் வெய்யும் போது பாப்பான்னு சொல்லும் போது எல்லாரும் இப்படிதான் அப்படின்னு நாங்க நினைச்சிருந்தோம். அது பெரிய தப்புன்னு இப்ப இங்க இருக்கிறவங்களை பார்த்தா தெரியுது எங்களுக்கு. எங்களுக்கு பின்னாடி இத்தனை சமூகம் எங்க கூட இருக்கிறதுங்கிறதே எங்களுக்கு பெரிய வெற்றி. எங்களுக்கு அதுவும் முக்கியமா இந்து மக்கள் கட்சி ரத்தின் சம்பந்த் போன்ற ஒரு பெரிய ஒரு உயர்ந்த மனுஷங்கள்லாம் எங்களுக்கு பெரிய கட்சி பலத்தோட எங்களோட இருக்கிறதுங்கிறது தனி பெருமை. இதுவே எங்களுக்கு கிடைச்ச பெரிய வெற்றி.
எல்லா பிராமண சங்கமும் சேர்ந்திருக்கீங்க, எல்லா சமூகமும் இங்க சேர்ந்திருக்கு. அதனால இவங்களோட விஷவோ இவங்களோட எங்க தாழ்த்தி பேசுறதா நாங்க தாழ்த்தி இல்லை. எங்களை யார் தாழ்த்தி பேசுறாங்களோ அவங்களும் நல்லா இருக்கட்டும் தான் நாங்க வாழ்த்த போறோம். இதுக்கப்புறமும் வாழ்த்த போறோம். அவசியம் எங்களோட கோரிக்கை என்னன்னா, பிராமணங்கிறது தனி விஷயம் கிடையாது. அவங்களும் உங்களை மாதிரி ஒரு மனுஷன்தான், உங்களோட சேர்ந்தவங்க தான், அவங்க உங்களோட சேர்ந்துதான் இருக்காங்க. அது நீங்க முக்கியமா கோவில்ல போய் சிவாச்சாரியார் பட்டாச்சாரியார்லாம் பார்த்தா தெரியும். அவங்க ஒவ்வொருத்தருக்கும் சௌக்கியமா இருக்கணும், சௌக்கியமா இருக்கணும் தான் சங்கல்பத்திலே சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் உங்க யாரு போனாலும், யாரு போனா என்ன நட்சத்திரம் தெரியல, எனக்கு பேரு தெரியலன்னு சொல்லி பாருங்க, அப்படின்னா யாரோ ஒருத்தரும் சொல்ல மாட்டாங்க. இந்த ஆள் சரியா சௌக்கியமா இருக்கட்டும், இவங்க குடும்பம் நல்லா இருக்கட்டும் தான் அவ இன்னைக்கும் சொல்லுவாங்க. அதனால யாரோ நீங்க நகர்த்தினத்தினால் நாங்க நகர்ந்தோங்கிறது கிடையாது. நாங்களும் உங்களோட தான் இருக்கோம். இத்தனை சமூகமும் எங்களோட இருக்கிறதுங்கிற எங்களுக்கு பெரிய பெருமை. எங்களுக்கு அவசியம் இட ஒதுக்கீடு வேணும். இந்த மாநாடு பெரிய வெற்றி பெறும். இதுக்காக நாங்க தொடர்ந்து போராடி கொண்டே இருப்போம். அவர் பெரியவங்க அண்ணா ராமநாதன் அண்ணா சொன்னாப்புல இது இப்படியே போராடிட்டே இருப்போம்னு சொல்ல முடியாது. சாது மிரண்டால் காடு கொள்ளாது. அதனால அவசியம் எங்களுக்கு வேண்டிய உரிமையை அவசியம் தர வேண்டும்.
வாழ்க வாழ்க வாழ்கவே, இந்து தர்மம் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, சனாதனம் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, இந்து தர்மம் வாழ்கவே.